ரகுநாதன், உலக முதலீட்டாளர் மாநாடு தொடங்க இருக்கு. ஏறக்குறைய 5 ஆண்டுகள் கழித்து திமுக அரசு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் இதை முன்னெடுத்திருக்கிறார். முதற்கட்டமா இந்த முன்னெடுப்பு எப்படியான ஒரு பாசிட்டிவ் சைனா இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
வணக்கம். தமிழகமே ஒரு திருவிழா கோலத்தை ஏற்றுக்கொண்டுள்ளது. கடந்த 6 வருடங்களாக சிறு குறு தொழில்கள் மற்றும் பெரும் தொழில்கள் சரிவை நோக்கி போயிட்டே இருந்தது. அடிமேல் அடி அடித்து கொண்டே இருந்தது. முத்தாய்ப்பாக 2 வாரங்களுக்கு முன்னால் பெய்த மழை. இந்த நேரத்திலே இவ்வாறு ஒரு உலக முதலீட்டாளர்களை நோக்கிய ஒரு முயற்சி ஒரு மனதிற்கு ஒரு ரே ஆஃப் ஹோப்பை கொடுக்குது. தொழில் நிமிர்ந்து விடலாம் என்ற ஒரு நம்பிக்கையை கொடுக்குது.
ம்
சிறப்பாக கட்டமைத்து கொண்டிருக்கிறார்கள், கடுமையாக வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ம் ம்
எந்த அளவு இந்த பாப்புலரைஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு உலகம் மொத்தம் பரவிக்கிட்டே வந்துகிட்டு இருக்கு. இதனுடைய சிறப்பு இது ஒரு பாசிட்டிவ் சைன்.
ம் ம்
இரண்டாவதாக நம்ம பார்க்க வேண்டியது இதனுடைய நோக்கம் என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, ஒன்று வந்து மோட்டிவேஷன், அந்த மோட்டிவேஷன் முடிஞ்சிடும்.
ம்
இரண்டாவது மார்க்கெட்டிங் தமிழ்நாடு, அதுவும் வெற்றி கண்டுடலாம்.
ம் ம்
மூன்றாவதாக ரிசல்ட்.
ம்
ரிசல்ட்டை வந்து 2 பகுதியாக பிரிச்சுக்கலாம். ஒன்று வந்து வேலை வாய்ப்பு, இன்னொன்று வந்து வருமானம்.
ஓகே.
இது இரண்டுமே தமிழகத்தில் மிகவும் தேவைப்படுற ஒன்று.
ம்
கிட்டத்தட்ட ஒரு 15 லட்சம் இளைஞர்கள் வருடம் முழுவதிலும் வெளியில் வருகிறார்கள், படித்து முடித்து இளைஞர் பட்டம் படித்து வந்தவர்கள்.
பட்டப்படிப்பை முடிச்சுட்டு. ம்
வேலை வாய்ப்புகள் அப்போ ஏற்கனவே வேலை இழந்தவர்களுக்கு ஏற்படுத்தணும், வருடா வருடம் கூடிக்கொண்டே வரும் அந்த நம்பர்களுக்கும் ஏற்படுத்த வேண்டும்.
ம்
அப்போ இதை மாதிரியான முன்னெடுப்புகள் குறுகிய காலத்தில் பலனை அளிக்கக்கூடியதாக இருக்க வேண்டும்.
ம்
5 வருடம் வரக்கூடிய இண்டஸ்ட்ரிக்கு இன்றைக்கு விதை போட்டால் அதனுடைய பலன் கஷ்டமாக இருக்கும் இப்போ இருக்கிற நிலையில பார்க்கும் பொழுது.
ம்
வருமானம் அப்படின்ற பொழுது தமிழகம் அனைவருக்கும் தெரிந்ததுதான். செலவுகள் அதிகம், வருமானம் குறைவு.
ம்
கடன் வாங்க வேண்டிய முயற்சியிலே இறங்கி ஈடுகட்டி கொண்டிருக்கிறோம்.
ம்
வருமானத்தை பெருக்க வேண்டும் என்றால் தொழில் வளம் அதிகப்படுத்தப்பட வேண்டும்.
ம்
அதில் வந்து சில இண்டஸ்ட்ரீஸ் குறிப்பாக பார்க்கும் பொழுது இண்டஸ்ட்ரீஸை வந்து 4 வகையாக பிரித்துக்கொள்ளலாம்.
ம் ம்
ஒன்று வந்து டெக் பேஸ்டு கம்பெனிஸ், இரண்டாவது மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸ், மூன்றாவது R&D company, நான்காவது service based companies.
ம் ம் ம்
Service based எல்லாருக்கும் தெரிந்தது தான். இப்போ ஐடி ரிலேட்டட் இண்டஸ்ட்ரீஸ் வந்து சர்வீஸ் பேஸ்ட். டெக் கம்பெனின்றது வந்து டேட்டா சென்டர்ஸ் அல்லது இப்போது ஜிசிசின்னு நம்ம சொல்லக்கூடிய குளோபல் சென்டர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது. R&D centres நிறைய இப்போ உருவாக்கிட்டே வந்துட்டு இருக்கோம். டிஃபென்ஸ் காரிடாரில் நிறைய R&D வந்துக்கிட்டு இருக்கு, ஏரோஸ்பேஸில் நிறைய R&D வந்துக்கிட்டு இருக்கு.
எஸ்.
இதெல்லாம் புதிதாக புத்தொழில்கள்.
ம்
இதை மாதிரி இருக்கும் பொழுது தமிழகத்தில் வேலை வாய்ப்பு அப்படின்றது ஒரு பிரமிட் மாதிரி.
ம்
கீழ்த்தட்டு குறைந்த சம்பளம், அதாவது அன்ஸ்கில்டு, அதுக்கப்புறம் செமி ஸ்கில்டு, அதுக்கப்புறம் ஸ்கில்டு, தென் ஹை ஸ்கில்டு.
ஓகே.
மேலே போக போக சம்பளமும் உயரும், ஆனால் தேவைகளும் குறையும்.
ம் ம்
இப்போ ஒரு ஃபேக்ட்ரி இருக்குது, 10,000 பேர் வேலை செய்கிறாங்கன்னா அதில் டாப் லெவல் மேனேஜ்மெண்ட்டுன்றது 4-5 பேர்கள் இருப்பார்கள்.
ம்
மிடில் லெவல் மேனேஜ்மெண்ட்டில் 100 பேர் இருப்பார்கள்.
ம்
பாட்டம் லெவல் மேனேஜ்மெண்ட்டு தான் பாக்கி இருக்கிறவங்க அனைவரும் இருப்பார்கள்.
ஓகே.
அப்போ மூன்று பகுதியையுமே திருப்திப்படுத்த வேண்டிய ஒரு கட்டாயத்தில் தமிழகம் இருக்கு.
அது ஒரு பெரிய சவாலா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
மிகப்பெரிய சவால் இது, மிகப்பெரிய சவாலாகத்தான் நான் பார்க்குறேன்.
ம். இல்ல, $1 ட்ரில்லியன் அப்படிங்கிறதுக்கான ஆய்வறிக்கையும் முதலமைச்சர் வெளியிட இருக்கிறாரு. அந்த ஆய்வறிக்கை இந்த 1 ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் அப்படிங்கிறது வந்து என்ன மாதிரியான ஒரு கோல், அதற்கான ஒரு ஃபோக்கஸ் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, $1 ட்ரில்லியன்ன்றது என்ன அப்படின்னாக்க 83 லட்சம் கோடி சந்தை மதிப்பு தமிழகத்தை நோக்கி, அதுதான் $1 ட்ரில்லியன்.
ம். எஸ். ம்
இன்றைக்கு இருப்பது 28 லட்சம் கோடி.
ம்.
அதாவது நம்ம கிட்டத்தட்ட 3 மடங்கு ஜம்ப் பண்ணணும்.
3 மடங்கு. ம்
குறிக்கோள் அதிகமாகத்தான் எப்பொழுதும் இருக்க வேண்டும், அதை நோக்கி செல்லணும், ஒரு நாள் சென்றே தீர்வோம். ஆனால் அதை எவ்வளவு சீக்கிரம் செல்வோம் அப்படின்றதுக்காக தான் முன்முனைப்போட எல்லா டைரக்ஷன்லையும் நம்ம வேலை செய்யறதுக்கு உண்டான காரணங்கள்.
ம்
இது போவதுக்கு முன்னாடி நம்ம பார்க்க வேண்டியது இன்ஃப்ராஸ்ட்ரக்சராக நம்ம ரெடி ஆயிட்டோமான்னு பார்க்கணும்.
ம்.
ஒரு பக்கத்தில் நம்ம என்ன சொல்கிறோம், இயற்கையாகவே தமிழகம் பல வளங்களை பெற்றுள்ளதுன்றோம்.
எஸ்.
முதல் வளமாக என்ன சொல்கிறோம், மனித வளம் சொல்கிறோம்.
எஸ். ம்
ஆனால் எங்கள் சைடில் நாங்கள் என்ன சொல்கிறோம், தொழிலதிபர்கள் எங்கள் தொழிலுக்கு ஏற்ற மனித வளம் இல்லை என்று தான் சொல்கிறோம்.
ம் ம்
அதாவது படிப்பு, படிப்பதற்கு ஏற்ற உழைப்பு, எங்களதுக்கு தேவைக்கு ஏற்ற படிப்பு இல்லை.
ம்
இந்த கேப்பை பார்க்குறோம்.
ம்.
முந்தி வந்து கன்வென்ஷனல் இண்டஸ்ட்ரீஸ் இருந்தது.
ஓகே.
கன்வென்ஷனல் இண்டஸ்ட்ரீஸ்னாக்கா இப்போ ஆட்டோமொபைல்ஸ் எடுத்துக்கங்க, டெக்ஸ்டைல் எடுத்துக்கங்க, டேனரி எடுத்துக்கங்க, இதெல்லாம் கன்வென்ஷனல்.
ம்
இப்போது புதிய புதிதாக நிறைய தொழில்கள் வந்துடுச்சு.
ம்.
இந்த டெக்னாலஜிலாம் நம்ம கேள்விப்படாத டெக்னாலஜிகள். அப்போ அதற்கு உண்டான படிப்பு மாற்றங்கள் இன்னும் அதை சந்திக்கலை.
எஸ். ஓகே.
ஒன்று கேப்பை பார்க்குறோம்.
ம்
இரண்டாவதாக நாங்கள் பார்க்கறது வந்து கட்டமைப்பு. கட்டமைப்பு பாருங்களேன், இப்போ ஒரு நாள் மழை பெய்தால் 15 நாட்கள் எங்களது ப்ரொடக்ஷன் அஃபெக்ட் ஆகுது.
இப்போ தூத்துக்குடியில் மழை பெய்த பொழுது அந்த போர்ட், தூத்துக்குடியினுடைய ஷிப்பிங் போர்ட்டில் சேமித்து வைத்திருந்த ஏற்றுமதிக்கு ரெடியாக இருக்கக்கூடிய மெட்டீரியல்ஸு கிட்டத்தட்ட 250 கோடி அளவில் ஸ்பாயில் ஆயிருக்கு. ஏன்னா எல்லாம் நனைஞ்சு போயிடுச்சு. அப்போ இதை பார்க்கணும், இந்த கட்டமைப்புகளை பார்க்கணும். சென்னையில் மைய பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு அம்பத்தூரையே வெள்ளம் சூழ்ந்து மக்கள் போட்டில் போக வேண்டிய நிலை இருக்குன்னா எந்த அளவுக்கு நம்ம அதை நோக்கி போக வேண்டியிருக்குன்னு பார்க்கணும்.
அதை மேம்படுத்த வேண்டிய தேவை இருக்குன்னு சொல்றீங்க.
கட்டாய தேவை இருக்குன்னு பார்க்குறேன்.
ஓகே,
கட்டாய தேவை இதில் இருக்கு.
சரி,
வெளிநாட்டிலிருந்து முதலீடுகளை கொண்டு வரோம், ஆனால் அவர்கள் எதிர்பார்ப்பை நம்ம ஃபுல்ஃபில் பண்ணணும்.
அதுக்கு நம்ம ப்ரிப்பேரா இருக்கோமா? ஓகே, முக்கியமான புள்ளியை தொட்டிருக்கீங்க. நான் மற்ற விருந்தினர்கள் கருத்து கேட்டு திரு ரகுநாதன், இப்போ உங்களுடைய கேள்விக்கு சரவணன் பதில் சொன்னார்ல, இப்போ தூத்துக்குடி போன்ற அந்த பேரிட விஷயங்களை எல்லாம் நீங்கள் சுட்டி காட்டினீங்க. அதற்கு நம்ம வேற என்ன ஒரு மாற்று திட்டம் வைக்க முடியும், இல்லை வேற என்ன செஞ்சால் சரியா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை தம்பி, நான் வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்டிவாக சில ஏரியாஸ் ஆஃப் கன்சர்னை தான் நான் சொல்லியிருக்கேனே தவிர அதெல்லாம் கவனம் செலுத்தணும். சார் நான் கொடுத்துட்றேன், அதுக்கப்புறம் நீங்கள் எல்லாரும் பேசிக்கங்க.
இல்லை நான் சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
ரெண்டாவது, எனக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு என்னன்னா, இப்போ தமிழகத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிற சிறு குறு தொழில்களுக்கு இவ்வளவு முதலீடுகள் வருவதனால் என்ன லாபம் கிடைக்க போகிறதுன்றதை இன்னும் கொஞ்சம் தெளிவுபடுத்தலாம்னு இருக்கேன்.
ம்
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், எக்ஸ்போர்ட் ப்ராசஸிங் ஜோன் ஒரு ஃபெசிலிட்டியை நம்ம கொடுக்கும் பொழுது ஒரு இண்டஸ்ட்ரிக்கு அதில் குறிப்பிட்ட அளவு நீங்கள் உள்ளூர்லேயும் விற்றுக்கலான் இருக்கும், ஒரு கட்டுப்பாடுகள் இருக்கும். அதே மாதிரி இவ்வளவு இன்சென்டிவ் கொடுத்து ஈர்க்கும் பொழுது முதலீடுகளை ஒரு குறிப்பிட்ட அளவு அவர்களது தேவையை, வேல்யூ அடிஷனை தமிழகத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிற தொழில் நிறுவனங்களிலிருந்து பெற வேண்டும் அப்படின்னு கொண்டு வந்தா இங்க இருக்கிற நிறுவனங்கள், நான் சொல்றது சிறு குறு தொழில் நிறுவனங்கள், அவங்களுடைய டெக்னாலஜியை அப்கிரேட் பண்றதுக்கு உதவும், அவங்களுடைய ப்ராசஸை அப்கிரேட் பண்றதுக்கு உதவும், அவங்களது தொழிலை விரிவுபடுத்துறதுக்கு உதவும். இதோட சேர்ந்து அதுவும் வளர்ச்சி பெறும். இது ரெண்டாவதாக நான் சொல்ல வேண்டிய பாயிண்ட். மூன்றாவது, இந்த 2 நாளினுடைய கருத்தரங்கு ப்ரோக்ராம் பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம். 5 ஹாலில் பேரலாக செஷன்ஸ் நடைபெறுது, நிறைய பேச்சாளர்கள் பேச போறாங்க.
ம் ம் ஆமாம்.
இதனுடைய ஸ்ட்ரக்சரை பார்க்கும் பொழுது எனக்கு இதை இன்னும் கொஞ்சம் ஓரளவுக்கு பெட்டரா கொடுத்துருக்கலாம்னு தோணித்து, எப்படி கொடுத்துருக்கலான்றதை நான் சொல்லிடுறேன்.
ம்
ஒன்று வந்து உள்ளூரில் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள்னு தனியாக ஒரு செஷனும், வெளி நாட்டிலிருந்தோ வெளி மாநிலத்திலிருந்தோ தமிழகத்திற்கு வந்து தொழில் செய்ய நினைப்பவர்களுடைய எதிர்பார்ப்புகளுக்கு நம்ம பூர்த்தி செய்யறதையும் 2 பகுதியாக பிரித்து ஒரு பேரலல் செஷனாக ரன் பண்ணோம்னா அப்போ பலன் வந்து ஓரளவுக்கு இன்டராக்டிவா வரும்.
ம் ம்
கடைசி இரண்டாவது நாள் அவர்கள் இருவரும் சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு. இப்போ ஒரு நம்ம பேசிட்டு இருந்தோம், மிகப்பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்ல வின்ஃபாஸ்ட் வருது.
அப்போ வின்ஃபாஸ்டினுடைய எதிர்பார்ப்பு என்ன, எவ்வளவு வேல்யூ அடிஷன் கொண்டு வர போறாங்க தமிழகத்திலிருந்து?
ஓகே.
இப்போ 30% வேல்யூ அடிஷன்ல வராங்கன்னா அதை 50% ஆக்கணும்னா பாக்கி 20%க்கு இங்கே இருக்கக்கூடிய தொழில் முனைவோருடைய பங்களிப்பு என்னவா இருக்கணும், அந்த எதிர்பார்ப்பு என்ன அவங்களோடது அப்படின்ற பொழுது இங்கே இருந்து இங்கேயே கால் பதித்து இங்கேயே இருக்கக்கூடியவர்களுடைய பலன் அதிகமாக இருக்கும்.
ம் ம் ம்
நான்காவது, தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் லேண்ட் பேங்க் அப்படின்றது குறுகியது.
ம் ஓகே.
இதை வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக கொடுக்க வேண்டிய ஒரு காலகட்டம் இது. 10,000 ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டிங் கட்டுறவங்களுக்கு ஒரு 1,00,000 ஸ்கொயர் ஃபீட் லேண்டை ஒதுக்கணும்னா நாளைக்கு லேண்ட் பேங்க் தான் அவங்க கையில் அதிகமாகிடும்.
ம்
அப்போ ஒவ்வொரு ஸ்கொயர் ஃபீட்டும் இண்டஸ்ட்ரிக்காக உபயோகப்படுத்தக்கூடியது, அதிக வேலை வாய்ப்புகளை பெருக்கக்கூடியதாக இருக்கணும், அதிக வருமானத்தை பெருக்கக்கூடியதாக இருக்கணும்.
ஓகே.
அதில் ஓரளவுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன் லாங் லீஸுக்கு கொடுக்கலாம், விற்பது கொஞ்சம் கஷ்டப்படும்.
ம் ஓகே. இதெல்லாம்
நாளைக்கு ஒரு சிறு குறு தொழில் விரிவுபடுத்தணும்னா எங்களுக்கு லேண்டு கிடைக்காம இருக்கும். இப்போ நான் அம்பத்தூர்ல இயங்கி கொண்டு இருக்கிறேன், நாளைக்கு என்னுடைய தொழில் வளர்ந்துருச்சு, எனக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமான ஒரு லேண்ட் வேண்டி இருக்குன்னாக்க எனக்கு இல்லாம போயிடும்.
ஓகே ஓகே.
அப்ப நான் ஒரு பகுதி இங்கேயும் இன்னொரு பகுதி தூத்துக்குடியிலையும் போய் போட வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு நான் தள்ளப்படுவேன். சிறு குறு தொழில் முனைவோர்களால் முடியாது. இதெல்லாம் கொஞ்சம் தொலைதூரத்து பார்வையில் இந்த ஸ்பீடில் நம்ம போகும் பொழுது
இதெல்லாம் சில விஷயங்களை குறிப்பிடுறீங்க.
எடுத்துக்கொள்ள வேண்டிய கட்டாயமான பாதுகாப்புகள் இந்த ஸ்பீடில் போகும்போது.
ஓகே ஓகே, நன்றி திரு.
மொத்தத்தில் ரொம்ப திருப்தியான ஒரு முதலீட்டாளர்கள் மாநாடு நடைபெறுவதற்கு முன்னாடியே சொல்லிடலாம் இது வெற்றின்னு.
ஓகே, சரி, பார்க்கலாம் அதனுடைய இலக்கு.